ஹாய் காய்ஸ், ரொம்ப நாளாக ஆசை ஒரு கதை ரைட் பண்ணணும்னு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய கற்பனை கதை தான். கதையோட டைட்டில் பார்க்கலாம், எதிர்பாராத காதல். காதல் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் தாங்க வரும். அதே போல் தான் இவங்களோட வாழ்க்கையிலையும். அது எப்போனா வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹீரோயின் பேர் வந்து பிரியா, ஹீரோவோட பேர் வந்து கௌதம். இது நானாக வச்சது தான். இந்த கதை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு பஸ்ஸில் தாங்க. பரபரப்பான ஒரு சூழல். பஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டுருக்கு. யாரையோ எதிர்பார்த்தது தான் மூவ் ஆகிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ என்ட்ராகிறாரு. வேக வேகமாக ஒடியாந்து பஸ்ஸை பிடிக்கிறாங்க. பஸ்ஸே அமைதியாக இருக்க டைமில் பஸ்லேருந்து ஒரு குரல் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னா நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஹாய் ஹலோ, பார்ட் 2 தான் இன்றைக்கி நம்ம ஸ்டோரி ஆரம்பிக்கலாம். யாரோட குரல்னு சொல்லி பார்த்தா அந்த பாட்டியோட குரல் தான். அப்போ தான் வந்து கௌதம் வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த சத்தம் கேட்டோன்னே ஏன் பாட்டி கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மாவும் அப்பாவும் கூட தான் இருக்காங்க. ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வர லேட் ஆச்சு, இவனுக்கு இதே வேலையாக போச்சுன்னு சொல்லிட்டு பாட்டியும் அம்மாவும் சொல்கிறாங்க. சரி வந்து உக்காருன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உக்காந்த பிறகு ஆல்ரெடி இவங்க சீட்டு பிடிச்சி வச்சுருப்பாங்க போல். சரி கௌதம் கேட்குறாங்க, எப்படி இருந்துச்சு உங்களோட கோயில் தரிசனம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்னப்பா சூப்பராக இருந்துச்சுன்னு பாட்டியும் அம்மாவும் சொல்கிறாங்க. ஹீரோ வந்து கேட்குறாங்க தாங்க பாட்டின்னு. கௌதமுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு யாருன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.